ஒரு பஞ்சாங்கத்துல 7:35, சீனிவாசா பஞ்சாங்கத்துல 5:30க்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனா எங்களுடைய இதுல விநாயகருடைய ஸ்லோகத்திலையும் 4:30 6ல இந்த அம்மாவுடைய சகஸ்ரநாமம், விஷ்ணு சுப்பிரபாதம், வராகியுடைய சுப்பிரபாதம். அதுல இந்த அம்மாவுக்கு செவ்வாய் வெள்ளி ரொம்ப விசேஷம். செவ்வாயா இருந்து மாத பிறப்பாக இருந்து கும்பத்துல சூரியன் இருந்தா கும்பமாசு, கும்பமாசம், மகாமகம், மாசி மகம் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். அதுல விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு 4 மாசத்துக்கு ஒரு ட்ரிப் வரும். அது எங்களுக்கு அகத்தியர் ஜோதிடம் மூலியமாகவும் சித்தர்களுடைய இதுலாகவும் ஒரு ஒரு கோயிலில் அந்த சுக்கிரனுடைய முளைப்பு அதை வச்சு 4 மாதத்துக்கு ஒரு ட்ரிப் நடக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அம்மா கொஞ்சம் சண்டை போட்டுக்காம ஃப்ரீயா உட்காருங்க, இடம் இருக்கு, ஃப்ரீயா உட்காருங்க.